الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்துடைய முதல் தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு ஒரு சிறிய பயானை கேட்பதற்காக நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த மார்க்கம் உண்மையை வலியுறுத்தக்கூடிய மார்க்கம், உண்மையை எல்லா நிலையிலையும் போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்துடைய அடிப்படையை உண்மை அமைந்திருப்ப காரணத்தினால் அதனுடைய மறுமை வாழ்க்கை என்பது உண்மையான ஒரு மறுமை வாழ்க்கையாக இருக்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உண்மையை எப்படி வழிநடத்தி ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துகிறானோ அதன் அடிப்படையில் தான் அவனுடைய மறுமை வாழ்க்கை என்பது தீர்மானிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த உண்மையை பற்றி இந்த காலத்துல பேசணும்னு சொன்னா சில பேருக்கு இந்த வேப்பங்காயா எரியக்கூடிய ஒரு நிலைமை நீங்க பார்க்கலாம். பச்சை மிளகாய கிள்ளி சாப்பிட்ட மாதிரி அவங்க இருக்கும். உண்மையை பத்தி பேசுனா இனிக்க தானே செய்யணும், ஆனா எரியுது சில பேருக்கு. ஏன் எரியுதுன்னு கேட்டா பொய்யான ஒரு வாழ்க்கையோடு ஒன்றி போன காரணத்தினால உண்மையை கேலி செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நிலை என்பது முன்னேறிவிட்டது, பின்தங்கி விட்டது. ஆக்சுவலா அதை வந்து நம்ம அப்படிதான் சொல்லுவோம், முன்னேறிவிட்டது என்று சொல்லுவோம். அப்போ உண்மை என்பது மூமின்களுக்கு ஒரு முக்கியமான அளவுகோலாக இருக்கிறது. யார் உண்மையை விட்டு தூரமாக ஆகிறாரோ, யார் உண்மையை தேவையற்றதாக கருதுகிறாரோ, யார் பொய்க்கு அதிக முகம் கொடுக்கிறாரோ அவருடைய மறுமை வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் கேலியாகவும் அமைந்துவிடும் என்பதில் மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நன்மையை எதிர்நோக்கியவர்களாக, நம்பிக்கையுடன், உறுதியான நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்நோக்கியவர்களாக நின்று வளர்க்கக்கூடிய நாம், அதனுடைய பலனை மறுமையை எதிர்பார்க்க கடமைப்பட்டிருக்கக்கூடிய நாம் இந்த உண்மையான நிலையில் நமது வாழ்க்கையை அமைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கட்டளையிடுகிறார்கள், உண்மையை நீங்கள் பேசுங்கள், உண்மை நன்மைக்கு வழிகாட்டும். நீங்கள் உண்மையை பேசுகிறவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அது நன்மைக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. நன்மை சொர்க்கத்துக்கு வழிகாட்டும். ஒரு மனிதர் உண்மை பேசிக்கொண்டே இருப்பார், அதை தேர்ந்தெடுத்து பேசுவார், அது ரொம்ப கவனமாக அந்த உண்மையை கையாளுவார். எந்த நிலையிலையும் அவரிடம் அந்த பொய் கலந்து விடாமல் இருப்பதற்காக கவனமாக பேசக்கூடியவராக இருப்பார். இறுதியில் அல்லாஹ்விடம் அவர் வாய்மையாளர், சித்திக் என பதிவு செய்யப்படுவார். அப்போ உண்மைக்கு எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை மறுமையில் அல்லாஹ் தருகிறான் என்பதை மூமின்கள் கவனமாக அதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த காலத்துல உண்மையை பேசணும்னு சொன்னா இழிச்ச வாயன் அப்படின்னு ஒரு பேரை நம்மளே சொல்லிடுறோம். எவனாவது உண்மையா பேசுறான், உண்மை பேசுங்க அப்படின்னு சொன்னாலே இவனுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா இந்த மார்க்கம் உண்மையை எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது, என்னுடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு இருக்கிறது, என்னுடைய கடவுள் கொள்கை எந்த அளவுக்கு உண்மையாக அடிப்படையாக கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் மறந்துவிட்டு உண்மையை பேசக்கூடியவர்களை கேலி செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு நாம் நகர்வோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு தீமையை நமக்கு பெற்று தரக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்றாங்க, பொய் பேசாதீர்கள், பொய் தீமைக்கு வழிகாட்டும், தீமை நரக நெருப்புக்கு வழிகாட்டும். ஒரு மனிதர் பொய் பேசிக்கொண்டே இருப்பார், அதை தேர்ந்தெடுத்து பேசுவார், பொய்யத்தான் சொல்வார், அவர் வாயில ஒண்ணுமே வராது, உண்மையே வராது. சாதாரண விஷயம் கூட அவர் பொய்ய பேசக்கூடியவராக இருப்பார். இறுதியில் அல்லாஹ்விடம் அவர் பொய்யர் என பதிவு செய்யப்பட்டு விடுவார். யார் பொய்யராக பதிவு செய்யப்பட்டு விடுவாரோ அவருடைய மறுமை வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக மாறிவிடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். அப்ப புனித ரமலான்ல இருக்கக்கூடிய நாம் உண்மையான மார்க்கத்தில் உண்மையான நன்மையை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய நாம் இந்த உண்மையை பேசக்கூடியவர்களாகவும் உண்மைக்கு முகம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். அதிலிருந்து பொய்யான செய்திகள் நம்மளை திசை திருப்பிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இதற்கு நமக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நமது கடவுள் கொள்கையே இருக்கிறது. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த ஈமான் என்கின்ற இந்த கொள்கையே இருக்கிறது, நம்மிடம் இருக்கிறது. ஆக்சுவலா நம்ம உண்மையை ஏற்றுக்கொண்டவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனா உண்மையை சில நேரங்கள்ல பகிரங்கமாக கேலி செய்யக்கூடியவர்களாக நம்ம மாறிவிடுகிறோம். இதனுடைய அடிப்படை விஷயங்களை நாம் கவனமாக சிந்தித்து பாதுகாத்து வந்தோம் என்று சொன்னாலே நாம் உண்மையாளர்களாக ஆகிவிடுவோம். இந்த மார்க்கம் ஈமான் என்கின்ற இந்த நிலை என்பது உண்மையை அடிப்படையாக கொண்டது. நாம் சொல்வோம், இஸ்லாம் எதனால் நிறுவப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாமுடைய தூண் எது என்று சொன்னால், இஸ்லாம் 5 தூண்களால் நிறுவப்பட்டிருக்கிறது அல்லது 5 காரியங்களால் நிறுவப்பட்டிருக்கிறது.
என்று சர்வசாதாரணமாக நாம் சொல்லிவிடுவோம். புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் அவர்கள் ஒரு உறுதிமொழி கூட எடுப்பார்கள். அப்படி இந்த மார்க்கத்தில் இருக்கிறது. அதை உறுதிமொழி என்னன்னு சொன்னா, இந்த ஐந்து விஷயங்களை தான் உறுதிமொழியாக எடுப்பார்கள். அதில் ரெண்டு ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். அதுல ரெண்டு என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ்வை மட்டும்தான் உறுதியாக நம்புகிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ், லா எந்த கடவுளுமே கிடையாது, இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர. இந்த ஒரு உண்மையை நாம் அடிப்படையாக வைத்து நாம் செயல்பட்டோம் என்று சொன்னாலே உண்மைக்கு ரொம்ப நெருக்கமானவர்களாகவே நாம் ஆகிவிடுவோம். இந்த உண்மை என்பது ஏதோ நமக்கு பிறப்பால் கிடைத்த ஒன்றாக இருக்கிறது. உறுதிமொழி எடுத்தெல்லாம் இங்கே பெரும்பாலானவர்கள் இஸ்லாத்துல வரவில்லை. பிறப்பால் நமக்கு அந்த இஸ்லாம் கிடைச்சதுனால உறுதிமொழியை பற்றி நமக்கு தெரியவில்லை. புதிதாக இஸ்லாத்துக்கு வரவங்க இந்த உறுதிமொழியை உளப்பூர்வமாக ஏற்று உள்ளே வருவார்கள். அவர்களுடைய நிலை என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுளே கிடையாது என்ற ஒரு உண்மையை, தத்துவத்தை நாம் அந்த உண்மையை உள்வாங்கி செயல்பட்டோம் என்று சொன்னால் அதுல அந்த உண்மையின் பக்கம் முகம் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். திருமறை குர்ஆன்ல யூசுப் நபி அவங்க சிறை தோழர்களை கிட்ட கேட்பாங்க, என் சிறை தோழரே, ஏராளமான கடவுள்கள் இருப்பது சிறந்ததா, அடக்கியாலும் ஒருவனாகி அல்லாஹுவா என்று சொல்லி கேட்பாங்க. அப்போ அந்த சிறை தோழர் மட்டும் இல்ல, இன்று வரைக்கும் எந்த காஃபிர்களும் ஏராளமான கடவுள்கள் இருப்பதுதான் சிறந்தது என்று சொல்லியிருக்காங்களா? ஒருத்தன் தான் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுன்னு வைங்களேன், அந்த ஒருத்தன் பார்த்துக்கிடுவான், மேல இருக்கிறவன் பார்த்துக்கிடுவான் இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா அதை சொல்லிக் கொண்டே பல கடவுள்களுக்கு முகம் கொடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப ஏராளமான கடவுள்கள் இருப்பது சிறந்தது கிடையாது, அடக்கியாலும் ஒருவனாகிய அல்லாஹ் இருப்பதுதான் சிறந்தது என்ற ஒரு தத்துவத்திற்கு, ஒரு உண்மைக்கு இன்று வரைக்கும் யாருமே மறுப்பு சொல்றதே கிடையாது. அப்ப இந்த உண்மையை உள்வாங்கியவர்களாக இருக்கக்கூடிய நாம் நமது மனோ இச்சையின் அடிப்படையில் எந்த நிலையிலுமே நாம் செயல்படக்கூடாது. உண்மையின் அடிப்படையில் தான் செயல்பட வேண்டும். திருமறை குர்ஆன் நமக்கு அறிவூட்டக்கூடிய செய்தி, நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் உண்மையாளர்களாகவே ஆகிவிடுங்கள். உண்மைதான் உங்களுக்கு முக்கியம், பொய் எந்த நிலையிலும் உங்கள்கிட்ட வந்துடக்கூடாது. நம்பிக்கை கொண்ட மக்களை பார்த்து நீங்கள் உண்மையாளர்களாக இருங்கள் என்பதை தான் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அப்போ மனோ இச்சையை அடிப்படையாக கொண்டு ஒருத்தன் தனது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், தனது மனோ இச்சையை தனது கடவுளாகவே ஆக்கி கொண்டவனை நீ பார்த்தீரா?
அவனை தெரிந்தே அல்லாஹ் வழிகெடுத்து விட்டான். அல்லாஹ் எப்படி தெரிந்து வழிகெடுத்துவான்? யாருக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷனுக்கு அவன் மனோ இச்சையின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டே இருக்கான்னு சொன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும் நம்ம வழிகெட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லி வெளியே வேஷம் போடுவான். நான் பெரிய ஆளு, நான் பயங்கரமான ஆளு, வெளியே வேஷம் போட்டு காட்டுவானே தவிர அவனுடைய உள்ளத்தால் அவன் வழிகெட்டவனாகவே தனது மனோ இச்சை எதையெல்லாம் அவனுக்கு காட்டுகிறதோ அதன் அடிப்படையிலே செயல்படக்கூடியவனாகவே அவன் மாறுகிறான் என்று சொன்னால் தெரிந்தே அவனை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டான். அவன் உள்ளத்தில முத்திரையிட்டு விட்டான், அவன் செவியில வந்து திரையிட்டு விட்டான் என்றெல்லாம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் நம்ம மனோ இச்சையை கொண்டு நாம் வந்து உண்மையை மறுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடக்கூடாது. எல்லா நிலையும் நமக்கு உண்மையான ஒரு நிலையை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் அது நம்ம மறுமை வாழ்க்கைக்கு வெற்றிக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும் என்பதில் மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்துடைய தூதர்களை அல்லாஹ் எப்படி தேர்வு செய்கிறான் என்று சொன்னால் அவர்கள் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். அடிப்படை தகுதியே அதுதான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து சொல்ல சொல்கிறான், உன்னுடைய உறவினர்களுக்கு நீ இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லு என்று சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் ஒரு அதிகாலை வேளையிலே அந்த ஒரு குன்றின் மீது ஏறி, யா சபஹா, யா சபஹா, உங்களுக்கு ஆபத்து வந்து விட்டது, உங்களுக்கு தீங்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எல்லா மக்களும் வந்துடுறாங்க, அவங்க சொந்தக்காரங்க, உறவினர்கள், மக்கள் எல்லாமே வந்துடுறாங்க. அந்த மக்கள்கிட்ட அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறாங்க, இந்த மலைக்கு பின்னால் ஒரு குதிரை படை வந்து உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் அதை நீங்க நம்புவீர்களா என்று கேட்கிறாங்க. அந்த மக்கள் சொல்றாங்க, நம்புவோம். ஏன் நம்புவோம்னு சொன்னா, நீங்கள் பொய் பேசியதே கிடையாது, நீங்கள் உண்மையாளர், அதனால் நம்புவோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு மறுமையில மிகப்பெரிய ஒரு வேதனை வர இருக்கிறது, நீங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், நரக நெருப்பை இருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு ஏகத்துவ செய்தியை அங்க சொன்ன மாத்திரத்திலேயே அவர்களுடைய சிறிய தந்தையாக இருக்கக்கூடிய அபுலஹப் ரொம்ப நெருக்கமானதா இருப்பாங்க, நம்ம பக்கத்திலே இருப்பாங்க. ஒரு உண்மையை மறுக்கும் போது எவ்வளவு பெரிய வழிகேடுக்கு அவர்கள் செல்கிறார்கள் என்பதற்கு இது உதாரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஏகத்துவ செய்தியை சொன்ன மாத்திரத்திலேயே அவர் வந்து இதுக்குத்தான் எங்களை அழைத்தாயன்னு சொல்லி கை நிறைய மண்ணை தூக்கி வீசுறார். உடனே அல்லாஹ் வசனத்தை ஏற்றார், தப்பத் அதான் அபி லஹபின் வ தப், அபு லஹபின் இரு கைகளும் நாசமாகிவிட்டன அவனும் நாசமாகிவிட்டான் என்று சொல்லி தெரிந்தே அவனை அல்லாஹ் வழிகெடுத்தான் ஒரு வசனம் சொன்னானா இல்லையா? இப்படிதான் உண்மையை மறுக்கக்கூடியவர்கள் வழிகெடுவார்கள். நாம் எப்போதும் உண்மையின் பக்கமே இருக்க வேண்டும். பொய் நம்மிடம் வந்துச்சுன்னு சொன்னா தெரிந்தே அவர்களை அல்லாஹ் வழிகெடுப்பான். அவர்கள் சாபம் என்பது அல்லாஹ்விடம் மிகப்பெரிய ஒரு சாபமாக மாறிவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உண்மை என்பது மறுமைக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைக்கு வித்துதலாக இருக்கிறது. அதனுடைய அடிப்படை விஷயம் லா இலாஹ இல்லல்லாஹ், அதனுடைய தூதரை ஏற்று, உண்மையான தூதரை ஏற்று அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய அந்த தன்மை, மார்க்க கடமைகளை, தொழுகையை, நோன்பை, அந்த மாதிரி ஹஜ்ஜை, அதை நிறைவேற்றக்கூடிய அந்த இறையச்சத்தோடு அதை நிறைவேற்றக்கூடிய அந்த தன்மை எல்லாம் இது உண்மையாளர்களுடைய செயலாக இருக்கும். இப்படிப்பட்ட அந்த உண்மையாளர்களுடைய செயல் நம்மிடம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு மறுமைக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு வாசலாக இருக்கும் என்ற அந்த சிந்தனையை இந்த முதல் நாள் செய்தியாக உங்களுக்கு தருகிறோம். அடுத்தடுத்த நாட்கள் இது சம்பந்தமான ஒரு 10 நிமிஷம் உரை என்பது இருக்கும். சிந்தனைக்காக உண்மையை பேசக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ்விடம் அதுதான் நமக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.